அமைச்சர் கே.என்.நேரு நிர்வகிக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை பணி நியமனத்தில் முறைகேடு நடந்ததாக அளிக்கப்பட்ட புகார் குறித்து வழக்கு பதிவு செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த திமுக அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ். பாரதி, கே.என்.நேரு மீதான வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொண்டு திமுக சட்டத்துறை தவிடு பொடியாக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் இது போன்ற பல, அது குறிப்பாக நேரு அவர்கள் மீது ஜெயலலிதா பல வழக்குகளை போட்டு அத்தனை வழக்குகளையும் வென்று காட்டியவர் தான் என்னுடைய முதன்மை செயலாளர் கே.என்.நேரு அவர்கள். இப்பொழுது இந்த எஃப்ஐஆர் ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டிருக்கிறார்கள். சட்ட ரீதியாக இதை சந்தித்து அதை தவிடுபொடியாக்குவதற்கு திமுக சட்டத்துறை தயாராக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.